السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على من ابتلى وعلى عباد الله الصالحين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم والفرقان المجيد. قال فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولو أن أهل القرى آمنوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون. قال الله تعالى أيضا: ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب ومن يتوكل على الله فهو حسبه. قال نبينا صلى الله عليه وسلم: من أحب أن يبسط له في رزقه وينسأ له في أثره فليصل رحمه، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العلي العظيم. الحمد لله. எல்லா புகழும் புகழ்ச்சியும் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய ரப்புல் இஸ்ஸத் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. அவனுடைய அருளும் கிருபையும் இருளக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழியினை பின்பற்றி வாழ்ந்து வந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், ஏனைய நல்லடியார்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தினத்தன்று அவனுடைய இல்லத்திற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் இறைவனுடைய நிறைவான அன்பும் கருணையும் மகஃபிரத் என்ற பெரும் மன்னிப்பும் என்றென்றும் நம் மீது நின்று நிலவட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்திற்கு, உலக மக்களுக்கு வாழ்வியல் தடங்களை தெளிவாக பதித்து வைத்திருக்கிறார். ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய சிந்தனைக்கு தகுந்தாற்போல் அவனுடைய குடும்பம், அவனுடைய வியாபாரம், அவனுடைய சமூகம், அவனுடைய உறவு, அவனுக்கு தொடர்புடைய எல்லா மனித வர்க்கங்களையும் சேர்த்து அவனுடைய தடம் எப்படி இருக்க வேண்டும் என்பதனை, அவனுடைய பாதை எப்படி இருக்க வேண்டும் என்பதனை அல்லாஹும் ரசூலும் நமக்கு தெளிவான ஒரு ரூட்டை நமக்கு காட்டியிருக்கின்றார்கள். அது குர்ஆனிலிருந்து சில விஷயங்களை நமக்கு நினைவுபடுத்துவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அந்த வழித்தடத்திலிருந்து பல்வேறு விஷயங்களை நினைவுபடுத்துவதற்கு அல்லாஹு தஆலா திருமறையிலே ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகிறான். வலவ் அன்ன அஹ்லல் குர்ஆ அஹ்லல் குர்ஆ ஆமனு லஃபதஹ்னா அலைக்கும் பரக்காத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த். அந்த ஊர்வாசிகள் அந்த ஊர்வாசிகள் ஈமான் கொண்டிருந்தால், ஈமானில் நிலைத்திருந்தால், நம் மீது நம்பிக்கை இல்லாமல் நம் முழு நம்பிக்கையோடு ஈமான் கொண்டிருந்தால் லஃபதஹ்னா அலைஹிம் மினஸ் ஸமாஇ பரக்காத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த், அவர்களுக்கு வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் பரக்காத்தி மினஸ்ஸமா அபிவிருத்தியை நாம் கொடுத்திருப்போம் என்பதாக சொல்லுகிறார். இப்ப ஈமான் ஈமானுடைய விஷயம் என்பது அல்லாஹ்வுடைய பரக்கத்தை அபிவிருத்தியை அனைத்து மக்களுக்கும் பெற்றுத்தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை தெளிவுபடுத்துகிறார். வகத்தபு, அவர்கள் பொய்ப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய வாக்குறுதி எல்லாம் பொய்ப்படுத்தினார்கள். இது வேதம் அல்ல, இது வேதமல்ல, இது இறைவனுடைய பாதை அல்ல, இது இறை தன்மை அல்ல, இவர் இறை தூதர் அல்ல, இது இறைவனுடைய நாட்டம் அல்ல, இறைவனுடைய ஏற்பாடு எதுவும் அல்ல என்பதனை இறைவன் கொடுத்த அத்தனையும் அனுபவித்துக் கொண்டு அவனுடைய நிஅமத்துகளையும் ரஹ்மத்துகளையும் பரக்கத்துகளையும் அனுபவித்துக் கொண்டு இதை அத்தனையும் பொய்ப்படுத்தினார்கள் அவர்கள். ஃபஅகத்னாஹும் பிமா கானு யக்ஸிபூன், அவர்கள் செய்துவிட்ட அந்த காரியத்தின் அடிப்படையிலேயே அவர்கள் பிடிக்கப்பட்டார்கள் என்பதான என்பதாக ஒரு நபியினுடைய வரலாறை, ஒரு சமூகத்தினுடைய வரலாறை அல்லாஹு தஆலா திருமறையிலே பதிவு செய்கின்றார். இங்கு நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அவர்கள் ஈமான் கொண்டிருந்தால் வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் பரக்கத்தை அபிவிருத்தி அவர்களுக்கு கொடுத்திருப்போம் என்பதாக திருமறையிலே சொல்லி காட்டுகின்றார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு செய்திகளை சொல்லுவார்கள். வாழ்விலே நமக்கு பரக்கத் என்ற ஒரு நிலைப்பாடு எப்பொழுது வரும் என்பதாக நம்ம எல்லோரும் ஆசைப்படுவோம், எல்லா விஷயத்துக்கும் ஆசைப்படுவோம் இல்லையா? ஆசைப்படுவதற்கு ஓடுறோம், உழைக்கிறோம், உழைப்பதற்கு கூலி கிடைக்குமே தவிர பரக்கத் என்பது அமல் மூலமாகத்தான் நமக்கு கிடைக்கும். ஒரு நாள் ஃபுல்லா உழைச்சோம் அப்படின்னா கூலி கிடைக்கும். ஆனா பரக்கத் என்பது அமல்கள் மூலமாகத்தான் கிடைக்கும் என்பதனை குர்ஆனும் நபியினுடைய வார்த்தையும் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வரிசைப்படுத்தி நமக்கு சொல்லுவார்கள். அல்லாஹு தஆலா திருமறையிலே பல்வேறு வசனங்களின் அடிப்படையில் நமக்கு சொல்லி காட்டுவான். முதலாவதாக வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா, யார் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழுகின்றானோ, இந்த உலகத்திலே அல்லாஹ் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் என்பதை விளங்கி கொண்டு அல்லாஹ்விற்கு மாறு செய்யாமல் இறைவனுடைய இடத்திலே மற்றொரு எந்த ஒன்றையும் அவனுக்கு இணையாக்காமல் இறைவனை முழு நம்பிக்கையோடு யார் கடைபிடித்து நம்பிக்கையோடு வாழுகின்றானோ ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா, அவனுக்கு ஒரு பாதையை திறந்து விடுகின்றான். அவனுக்கு ஒரு பாதையை ரப்புல் ஆலமீன் திறந்து விடுகின்றான். வயர்சுகுஹு மின் ஹைத்து லா யஹ்தசிப், அவன் விளங்கி கொள்ள மாட்டான். அவனுக்கு எப்படி இந்த பரக்கத்து வந்தது, எப்படி இந்த உணவு வந்தது, எப்படி இந்த ரிசுக்கு வந்தது, எப்படி இந்த அபிவிருத்தி வந்தது என்பதனை அவன் உணர்ந்து கொள்ளாத விதத்தில் அவனுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்வானா, பரக்கத்தை கொடுத்து கொண்டே இருப்பான். குர்ஆனுடைய வாக்குறுதி. ஒமை யத்தவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்புஹு, இறைவன் மீது நம்பிக்கை கொண்ட ஒவ்வொருவருக்குமே அவன் போதுமானவனாக இருந்து கொண்டிருக்கிறான். குர்ஆனுடைய வசனம். முதலாவதாக பரக்கத்திற்கு என்ன காரணம்? நம்மளுடைய தேடல் ஆசை என்பது ஒரு பக்கம், அதனுடைய உயல உழைப்பு போடுகிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய காரணம், முதலாவது காரணம் எத்தகில்லா, அல்லாஹ்வை அஞ்சி நடப்பவர்களுக்கு, இறைவனை பயந்து வாழக்கூடியவர்களுக்கு முதலாவதாக பரக்கத்திற்கு உண்டான அடிப்படை காரணம் இறை நம்பிக்கை, இறைவன் மீது உண்டான பயம். இந்த இரண்டுமே நமக்கு பரக்கத்தை பெற்றுத் தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவான், லைன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும். அல்லாஹ்வுடைய வளத்தை பெறுவதற்கு இரண்டாவது காரணம் லைன் ஷகர்தும், நீங்கள் நன்றி செலுத்தினால், நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தினால் லஅஸீதன்னக்கும், நிச்சயமாக நான் உங்களுக்கு அதிகப்படுத்துவேன் என்பதாக சொல்கிறார். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய தன்மை இருக்குது. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்து செலுத்துவதன் மூலமாக அது ஒரு அமலாக முடிஞ்சு போடக்கூடிய விஷயம் அல்ல. நன்றி செலுத்துவதன் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்ததை, கொடுத்து கொண்டிருப்பதை இன்னும் அதிகப்படுத்தி தருவேன் என்பதாக சொல்லுகிறார். இது வந்து கூலி கிடையாது, இது வந்து ஜஸா, கூலி என்பது இது வந்து கூலி கிடையாது, இது வந்து பரக்கத், அபிவிருத்தி என்பதாக சொல்லுவார். அப்ப நாம நம்முடைய பரக்கத் எங்க இருக்குன்னா முதல்ல தக்குவால இருக்கு. இறை அச்சத்துல தான் நமக்கு பரக்கத்து கிடக்கும். இது கடந்து உலகத்துல என்னதான் உருண்டாலும் புரண்டாலும் நம்முடைய உழைப்புக்கு கூலி இவ்வளவுதான். ஏன்னா நமக்கு பத்த மாட்டுக்கு. அல்லாஹ் கொடுத்த நாட்களும் நேரங்களும் என்ன செய்யல, நமக்கு பத்தல்ல. ஆனா அல்லாஹ் என்ன சொல் என்ன சொல்றான், நீ வந்து உனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் இருக்கிறதே, இது வந்து நிலையான ஒரு வாழ்க்கைக்கு, நிரந்தரமான வாழ்க்கைக்கு, முடிவே இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு உண்டான கட்டு சாதங்களை எல்லாம் தயார் செய்வதற்கு உண்டான காலம் என்பதாக குர்ஆனும் நபியினுடைய வார்த்தையும் நமக்கு நினைவுபடுத்துகிறது. ஆனா நமக்கு என்ன இல்லை, நேரம் இல்லை. நமக்கு அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதற்கு நேரம் இல்லை, அல்லாஹ்வை வணங்குவதற்கு நேரம் இல்லை, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்கு நேரம் இல்லை. இப்படி நாம் என்ன எதுக்காக வேண்டி நேரம் இல்லை என்பதாக ஒதுக்குகின்றோமோ அந்த நேரத்தினுடைய காலத்தினுடைய அளவை அல்லாஹ் என்ன செய்கிறார், நீ நன்றி செலுத்து, நான் உனக்கு அதிகப்படுத்தி தர்றேன் அப்படின்றார். நம்ம நேரம் இல்லைன்னு எதுக்கு சொல்றோம்? நமக்கு வேலை பளுகள் அதிகமாக இருக்குன்னு சொல்றோம். இந்த உலகத்தினுடைய வேலைகள், குடும்ப வேலை எல்லாத்துக்கும் தான் இருக்கு, யாருக்கும் இல்லை இல்ல.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனை மனைவி? அத்தனை மனைவிகளுடைய கடமையையும் உரிமையையும் நிறைவேற்றினார்கள். ஒவ்வொரு சஹாபாக்களும் எவ்வளவு பெரிய பிசினஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. எத்தனை சஹாபாக்கள் எவ்வளவு பெரிய பிசினஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. ஒண்ணுமே இல்லை. அஸ்ஹாபு சுஃபா, ஒரே ஒரு அங்கி மட்டும்தான் அவங்களுக்கு ஆடை, ஒரே ஒரு ஆடை. அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லக்கூடிய திண்ணை தோழர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாசலிலேயே இருந்து கொண்டிருப்பார். அவர்கள் எப்பொழுது வருவார்கள், இறை கட்டளை என்ன சொல்லுவார்கள், இறை வசனத்தை என்ன சொல்லுவார்கள், அல்லது இறை வசனத்திற்கு ஒப்ப எந்த பொன்மொழிகளை சொல்வார்கள் என்று எதிர் எதிர்பார்த்துக் கொண்டே இருப்பார்கள் சஹாபாக்கள். அவங்களுடைய உணவு எப்படின்னு பார்க்கிறோம் இல்லையா? சஹாபாக்களுடைய உணவு, அவங்களுடைய உணவுடைய நம்ம வரிசைப்படுத்தவே முடியாது. இன்னைக்கு சொல்லலாம், ஒவ்வொரு கண்ட்ரியில உள்ளக்கூடிய உணவு வகைகளை பிரிச்சு எடுக்கலாம். அங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, ஒரே விஷயம்தான். கோதுமை, ஒரு பேரிச்சம்பழம், கோதுமை ரொட்டி. இதை கடந்து ஒருவேளை அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நினைச்சான்னா, ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கணும்னு நினைச்சான்னா என்ன செய்வா? ஒரு ஆடு என்ன செய்வா, ஒரு ஒட்டகம், அந்த மாதிரி. இதை கடந்து நாம வந்து சைடிஸு நம்ம வந்து வகை வகைகளாக பார்க்கிறோம் இல்லையா? எதையுமே பார்க்காதவர்கள் சகாபாக்கள், எதையுமே பார்க்காதவர்கள் சகாபாக்கள். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து பரக்கத்தை வந்து அல்லாஹ்ட்ட எதிர்பார்த்தாங்க. ஒரு சொம்புல பால் கொடுக்கப்படுது, கிட்டத்தட்ட எழுபது எண்பது பேர் அப்படியே சுத்தி வந்துட்டாங்க, வயிறு முழுக்க நிரம்பிருச்சு. இது என்னன்னு ஆச்சரியமா இருக்கும். அது பரக்கத்து. நாம கொடுத்தோம்னா ஒரு சொம்புல எவ்வளவு பேர், ஒரு பேர், ஒரு ஆளு, ரெண்டு ஆளு, அதுக்கு பற்றி மூணு பேர் குடிக்க முடியும். ஆனா சஹாபாக்கள் முழுசா குடிச்சாங்களே, என்ன என்ன காரணம்? அவங்க நம்பிக்கை வச்சாங்க, குர்ஆனுடைய வாக்குறுதியின் மீது நம்பிக்கையை நிலைநாட்டினாங்க. அதனால அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க, அந்த நம்பிக்கையை நிலைநாட்டினார்கள். அல்லாஹ் கொடுத்ததுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்தான். மூணாவதாக சொல்லுவாங்க, அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் இடத்துல இஸ்திக்ஃபார் தேடணும்னு. ஃபகுல் தஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நிச்சயமாக நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ் இடத்துல இஸ்திக்ஃபார் தேடிக்கொண்டே இருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, ஒரு நாளைக்கு நான் என்ன செய்யறேன், எழுபது தடவை அல்லது நூறு தடவை அல்லாஹ்ட்ட இஸ்திக்ஃபார் தேடுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நாம எவ்வளவு தேடணும்ன்றத கணக்கே போட முடியாது. ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஈருலகத்திற்கும் தலைவராக இருக்கக்கூடிய அஃதலு சையத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள் ஒரு நாளைக்கு என்ன செய்யறாங்க, எழுபது தடவை நூறு தடவை என்ன செய்யறாங்க, அல்லாஹ் இடத்துல இஸ்திக்ஃபார் தேடுறாங்க.
அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுறாங்க. அப்ப நாம எவ்வளவு தடவை பாவ மன்னிப்பு தேடணும்? நம்ம வந்து வளங்கள் கிடைக்கலன்றோம். அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபகுல் தஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நீங்க இஸ்திக்ஃபார் தேடுங்க. இஸ்திக்ஃபார் தேடுவதன் மூலமாக, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பதின் மூலமாக முதலாவது பாவங்கள் மன்னிக்கப்படுது. என்ன செய்யப்படுது? பாவங்கள் மன்னிக்கப்படுதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இருசிலி சமா அலைக்கும் மிதுராரா, வானத்திலிருந்து உங்களுக்கு தேவையான மழைகள் வரவழைக்கப்படுது. நாம கேட்கிற இஸ்திக்ஃபாரின் மூலமாக நமக்கு தேவையான நீரை அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? வானத்திலிருந்து மழை பொழிய வைக்கிறான். வயும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன் வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தி வயஜஅல் லக்கும் அன்ஹார். வளங்கள், பொருளாதார நிலைப்பாட்டை உங்களுக்கு நான் தர்றேன், நீங்க இஸ்திக்ஃபார் தேடுங்கன்றான். நம்ம அதுக்கு தானே ஓடுறோம், அதுக்கு தானே உழைக்கிறோம். உழைப்பதற்கு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரிதான், எவ்வளவு உழைச்சாலும் அதுக்கு கூலி கிடைக்கும். பரக்கத் என்பது இறை வாக்குறுதியில் மட்டும்தான் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாக்குறுதியில் மட்டும்தான் இருக்கிறது. இஸ்திக்ஃபார் தேடுனா முதலாவதாக பாவ மன்னிப்பு அல்லாஹ் கொடுத்துட்றான். ரெண்டாவது வயும்திதுக்கும் பி அம்வாலி வ பனீன், வானத்திலிருந்து மழையை என்ன செய்யறான்? மழையை இறக்கி தர்றான். பொருளாதார நிலைப்பாட்டை நமக்கு சரி செய்து தர்றான். இரண்டாவது குழந்தை பேர்களை, குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு என்ன செய்யறோம்? உலகத்துல நாம தேடுறோம், அதுக்கு உண்டாடி தேடலை, சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும் இல்லையா? எப்பேற்பட்ட மருத்துவர்களை பார்க்கலாம், எப்பேற்பட்ட மருந்துக்கள் அதுக்கு சரியா இருக்கும்ட்டு. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபகுல் தஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், நீங்க இஸ்திக்ஃபார் தேடுங்க, உங்களுக்கு தேவையான குழந்தை செல்வங்களை நான் கொடுக்கிறேன்னு சொல்றான் அல்லாஹ். அப்ப நம்மளுடைய வாக்குறுதி எங்க, நம்முடைய நம்பிக்கை எங்க இருக்கணும்? தேடுறோம் இல்லையா? குழந்தைகள் செல்வங்களை தேடுறோம், அதுக்காக வேண்டி பயணப்படுறோம், கவலைப்படுறோம். எல்லாம் ஹக்கு, ஹக்கான விஷயம்தான், எல்லாத்துக்கும் நடைபெறக்கூடிய விஷயம் தான். ஆனா அதுக்கு வழித்தடம் என்ன என்பதனை நாம் பார்க்கணும் இல்லையா? நம்முடைய களிமா அதுதானே, நம்முடைய நமக்கு அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி அதுதானே. சஹாபாக்கள் அப்படித்தானே வாழ்ந்தாங்க இல்லையா? வரலாறுகள் நம்ம புரட்டி பார்க்கிறோம். சஹாபாக்கள் வாழ்க்கையை நம்ம என்ன செய்யறோம்? கேட்டுக்கொண்டிருக்கோம். குர்ஆனுடைய வார்த்தைகள், நபியினுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கோம். நாம அதை பயன்படுத்தினாதானே அது கிடைக்கும். அதை பயன்படுத்தணும் இல்லையா? அதை விட்டுட்டு நாம் உலகத்துல என்ன தேடினாலும் அது அந்த மஞ்சத்த வஜத எவ்வளவு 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 தூரம் பிரயாணம் பண்றோமோ, எவ்வளவு இந்த உடலாக உழைக்கிறோமோ அதுக்கு தகுந்த கூலி கிடைக்கும். ஆனா பரக்கத் என்பது கிடைக்காது.
அந்த இஸ்திக்பார் கேட்கக்கூடிய விதத்துல அல்லாஹு தஆலா கடைசியா சொல்றான், ஜன்னாத்தின் வயஜஅலக் மன்ஹாரா, உங்களுக்கு தோட்டம் துறங்கள் வயல் வெளிகள்லாம் இருக்கு, அதுல அருள் வளம் கிடைக்கணும்னா நீங்க இஸ்திக்பார் கேளுங்க, அல்லாஹ்விடத்துல நீங்க பாவ மன்னிப்பு கேளுங்க. இது அத்தனையும் கேட்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹு தஆலா என்ன செய்யறான், பரக்கத்தை நாம் கொடுக்கிறோம் என்பதாக சொல்கிறான். பரக்கத்தை அருள் வளத்தை அல்லாஹ்விடம் இருந்து பெறுவதற்கு உண்டான மூன்றாவது வழித்தடம் என்பது இஸ்திக்பார் என்பதனை குர்ஆனும் நபியினுடைய வார்த்தை நமக்கு என்ன செய்கிறது, நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து சொல்லுவார்கள், அத்துஆ, துஆ என்பதும் துஆ கேட்பதும் துஆவின் மூலமாக அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், அடியானுக்கு ஒரு பரக்கத்தை எடுத்து கொடுக்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க, நினைவுபடுத்துவாங்க. அஞ்சாவதாக சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கு வியாபாரத்தில் பரக்கத் அப்படின்னு சொன்னாங்க. வியாபாரத்துல நமக்கு பரக்கத்தா இருக்கணும். பிஸ்மில்லா சொல்லி திறந்துட்டு அந்த பிஸ்மில்லாவுக்கு தகுந்த மாதிரியே அடைக்கிற வரைக்கும் இருக்கணும்ன்றாங்க. அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன், இந்த உலகத்திற்கு சரிசமமாக அவனுடைய அருளை இறக்கி வைத்துக் கொண்டே இருக்கக்கூடிய ரப்பின் மீது ரப்பினுடைய பேரை கொண்டு நாம் என்ன செய்யறோம், திறக்கிறோம். நாளை மறுமை நாளிலே நல்லடியார்களுக்கு மட்டுமே, ஏற்றுக்கொண்ட கொள்கையின் அடிப்படையில் இந்த உலகத்திலே வாழ்ந்த நன்மக்களுக்கு மட்டுமே ஆகிரத்திலே நாம பரக்க ஆகிரத்தில அருள்வளத்தை கொடுக்கிறானே, அப்பேற்பட்ட ரப்பினுடைய பேரை கொண்டு நாம திறக்கிறோம் இல்லையா, அதே மாதிரியே நம்முடைய வியாபாரம் இருக்குன்னு சொல்லிட்டு மார்க்கம் சொல்லுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை சொல்லுவார்கள், விற்பவரும் வாங்குபவரும் சமநிலையில். அவங்கள்ட்ட வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கும், ஏற்ற இறக்கம் பேசுவோம், யா வாங்குறவங்களும் முன்ன பின்ன இருக்கும். ஏன்னா ஒரு பொருள் ஒரு இடத்துல ஒரு விலை இருக்கும், மற்ற இடத்துல இன்னொரு விலை இருக்கும் இல்லையா? அது உற்பத்தியினுடைய நிலைப்பாடா இருக்கலாம், அல்லது தொடர்புடைய இல்திஃபா தொடர்புடைய நிலைப்பாடாக இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, விற்பவரும் வாங்குபவரும் அவர்களுக்கு உள்ளால் அவர்களுக்கு அவர்களுக்கு அந்த விரிசல் அந்த உறவு முறியாத வரை அவங்க வியாபாரம் நடத்தலாம் அல்லது விட்டுட்டு போகலாம். ஆனா அதுல என்ன செய்யக்கூடாது, முதலாவதாக அந்த அந்த தொடர்பு அந்த உடல் உறவு முறியாமல் இருக்கணும்னு சொல்றாங்க. சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, அதாவது உண்மை பேசி வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு, அவங்களுடைய அவங்க பேசுறாங்கன்னா ஒரு வியாபாரம் பேசுறாங்கன்னா உண்மை பேசி வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு அதில் பரக்கத்தை நாம் கொடுக்கிறோம் என்பதாக அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை சொல்றாங்க. ஒருவேளை அந்த குறைபாடுகளை எல்லாம் மறைத்து விட்டு நம்முடைய வியாபாரம் இருக்கும் என்று சொன்னால் அதில் அருள் வளம் இருக்காது, உழைப்புக்கு கூலி தான் கிடைக்கும். எவ்வளவுதான் நம்ம ஓடினாலும், எவ்வளவுதான் நம்ம போராட்டம் பண்ணாலும், வியர்வை சிந்தினாலும், ரத்தங்களை சிந்தினாலும் அதுக்கு என்ன கூலி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா பரக்கத் என்பது என்ன செய்யாது, அதுல கிடைக்காது. அப்ப நாம் நம்முடைய ஆரம்பத்தில் அல்லாஹு தஆலா திருமறையிலே சொல்லியதை போன்றுதான் இந்த தடம் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு தடத்திலையும் நாம் வாழ்க்கையில் தேடக்கூடிய அனைத்து வளங்களையும் அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். இறையச்சத்தில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதத்திலே, இஸ்திக்பார் தேடக்கூடிய விதத்திலே, துவாவின் மூலமாக நாம் செய்கின்ற வியாபாரங்களின் மூலமாக. ஆனா அந்த வியாபாரம் எப்படி இருக்கணுமா? உண்மையான வியாபாரமாக இருக்கணுமா? அந்த பொருளினுடைய தரத்தையும் நிலைப்பாட்டையும் சொல்லி நாம் வியாபாரம் பண்ணணும். அதன் மூலமாக அல்லாஹு தஆலா உங்களுக்கு பரக்கத்தை கொடுக்கிறான்னு சொல்லி சொன்னாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வியாபார நுணுக்கம். சஹாபி அல்லாஹ்ட்ட யா அல்லாஹ் என்னை ஏழையாகவே மௌத்தாக்கிடுன்னு கேட்ட, அதிகமாக கேட்ட ஒரு நாயக தோழர். இந்த சம்பவம் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம், கேட்டிருப்போம். அவங்க பெரிய வியாபாரி. மதீனாவுக்குள்ள வந்தாங்கன்னா இருநூறு செவ்வொட்டகையில அவங்களுடைய வியாபார பொருட்கள்லாம் வரும். இருநூறு செவ்வொட்டகையில வியாபார பொருட்கள் வருமோ. அவங்கள்ட்ட கேட்டாங்கன்னா வியாபாரத்தினுடைய நுணுக்கம்னு சொன்னாங்களா கேட்டாங்க. அதாவது எந்த பொருளையும் நான் கடனுக்கு வாங்குவதும் இல்லை, கடனுக்கு கொடுப்பதும் இல்லை. ஒரே விஷயம்தான். கடனுக்கு எந்த பொருளையும் வாங்குறது இல்லை, கடனுக்கு யாருக்குமே கொடுக்கறது இல்லை. இன்னைக்கு நம்ம வியாபாரம் பண்ண முடியாதுன்னா சொல்ல முடியாது, ஹக்கு கிடையாதுன்னு நமக்கு அந்த அந்த நம்பிக்கை நம்ம கிட்ட இல்ல இல்லையா? எந்த பொருளையும் வாங்கும் போது அதுல வந்து கடன் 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 நான் என்ன செய்ய மாட்டேன், வாங்க மாட்டேன். கொடுக்கும் போது விற்க விற்கின்ற விற்கின்றவர்களுக்கும் கடன் கடனாக என்ன செய்ய மாட்டேன், கொடுக்க மாட்டேன். மூணாவது ஒன்று சொன்னாங்க, அந்த பொருளுடைய தரம் என்னவோ அது அப்படியே ஸ்டேஜில் இருக்கும். அந்த பொருளுடைய அது எங்க விளைஞ்சது, எங்கிருந்து நம்முடைய கர கரத்துல வர்ற வரைக்கும் அந்த பொருளுடைய ஸ்டே ஸ்டேட்டஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது அப்படியே வரிசைப்படுத்துறது. இங்க விளைஞ்சது, அடுத்து இவங்க கைக்கு போச்சு, இவங்க கைக்கு போச்சு, என் கைக்கு இவ்வளவு வந்திருக்கு, நான் இவ்வளவு விற்கிறேன், அவ்வளவுதான். இந்த மூணு விஷயம் தான் அவங்க கேட்கும்போது இந்த மூணு செய்தியை சொன்னாங்க. ஆனா இப்படி வியாபாரம் பார்த்து பண்ணதுனால அவங்களுக்கு கடைசி வரைக்கும் அல்லாஹ் ஒரு வியாபாரம் பண்ணாங்கன்னா, ஒரு ரூபாய் வியாபாரம் பண்ணாங்கன்னா ஐம்பது ரூபா வந்து கிடக்கும், ஐம்பது ரூபா வியாபாரம் பண்ணாங்கன்னா ஐநூறு ரூபாய் வரும். அவங்களுடைய வியாபாரத்தை பத்தி கேட்கும் போது அவங்க சொன்ன செய்தி இதுதான் சொன்னாங்க. அப்ப அல்லாஹு தாலா சொல்றான், வியாபாரத்துல பரக்கத்தை நாம கொடுக்கிறோம். ஆனா வியாபாரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாதிரியான வியாபாரங்கள் நமக்கு இருக்கும் என்று சொன்னால் கட்டாயமாக அதிலே என்ன செய்யப்படும், பரக்கத்து செய்யப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவுபடுத்துவார்கள். ஆக நாம் தேடக்கூடிய வளங்கள் அத்தனையும் நமக்கு கொடுத்த வாக்குறுதியிலேயே இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய வாக்குறுதியிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்குறுதியிலேயும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இந்த பரக்கத்தினுடைய வகைகள் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வகைகளாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவுபடுத்துவாங்க. நம்ம அஞ்சு தான் சொல்லியிருக்கோம், டைம் ஆயிடுச்சு இன்ஷா அல்லாஹ்.
இதை தொடர்ந்து அடுத்த வாரம் நம்ம என்ன செய்வோம், அந்த பரக்கத்தினுடைய வகைகளை சொல்லுவோம். முதல்ல அந்த பரக்கத் அப்படின்றதுக்கு பெருமக்கள் நமக்கு அற்புதமாக ஒரு விளக்கத்தை தருவாங்க. அந்த ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நிப்பாட்டணும். அல் பரக்கத்து, அல் பரக்கத்து தாரீஃப்னு சொல்லுவாங்க. அதனுடைய விளக்கம் அது அல் பரக்கத்து தாரீஃப் தனி தக்காத்திருல் ஹைர். முதலாவதாக சொன்னாங்க, பரக்கத் அப்படின்னு சொன்னா நலவு, நலவு என்பதை அதிகமாக இருப்பது என்பதாகும். ஒரு நன்மை என்று சொன்னால் அதிகமான நன்மையை பெற்றுத்தரக்கூடியது. அந்த வார்த்தைக்கு பரக்கத் அப்படின்ற வார்த்தைக்கு இப்படி ஒரு அர்த்தம் வைக்கலாம். தகாத்திருல் ஹைர், ஹைரிலேயே அதிகமான ஹைர், அதிகமான நலவு என்பதாக சொல்லுவார்கள். அவர் இரண்டாவதாக சொல்லுவாங்க, அல் பரக்கத் என்பது வளர்ச்சி. வளர்ச்சினா என்னங்க, அப்படியே போயிட்டே இருக்கிறது, ஸ்டாப்பிங் கிடையாது. பரக்கத் என்பது வளர்ந்துகிட்டே இருக்கும், அல்லாஹ்வின் புறத்திலிருந்தே வந்து கொண்டே இருக்கும், அதற்கு பரக்கத் என்பதாக சொல்லுவாங்க. மூணாவதாக சொல்லுவாங்க, நீடித்து கொண்டே இருக்கக்கூடிய விஷயம். என்ன செய்யறது, அது அப்படியே அப்படியே அந்த வளர்ச்சி என்பது போன்றுதான் நீடித்துக் கொண்டே இருக்கக்கூடிய ஒன்றுதான் பரக்கத் என்பதாக சொல்லுவாங்க. அடுத்து தரிபாடானது, நிலையானது என்பதாக. அப்ப இந்த பரக்கத் என்பது நாம இதைத்தானங்க தேடுறோம். நம்முடைய வியாபாரத்தில் இருக்கிறோம், நம்முடைய வாழ்வியல செல்வங்கள் இப்படி இருக்கணும், நமக்கு கனவுகள் இருக்கு இல்லையா, நம்ம குடும்பத்துக்கு தேவையான எல்லா தேவைகளையும் நிறைவேற்றணுன்ற கனவு இருக்கு இல்லையா, அந்த கனவுக்கு தடம் என்பது அல்லாஹ்வுடைய வாக்குறுதியிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்வியல், அவர்கள் சொன்ன வார்த்தையின் அடிப்படையில் தான் இருக்கிறது என்பதாக அவங்களுடைய வாழ்க்கை நமக்கு முன்மாதிரியாக இருக்கின்றது. அதனால அல்லாஹ் ரசூலும் நமக்கு திரும்ப திரும்ப நினைவுபடுத்தக்கூடிய விஷயம் என்பது, நாம் இந்த உலகத்தில் தேடக்கூடிய அத்தனையும் இந்த உலகத்தையே நம்முடைய கால் முன்னால் எடுத்து நாம் போட்டு விடுவோம். எப்படி வாழணும்? அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வாழ்வியலை நாம அந்த நம்பிக்கையை வளர்த்து கொண்டு வாழணும். அதனால் அல்லாஹ் ரசூலும் இருலகத்திற்கும் தேவையான, இருலக வாழ்க்கைக்கு தேவையான வழித்தடங்களை, இருலகத்திற்கும் தேவையான நன்மையான காரியங்களை எதையெல்லாம் அவ்வப்போது நமக்கு நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்களோ, இயன்ற அளவு நாம் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சிகள் செய்வோமாக. வல்ல ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் என்ற பேருபகாரத்தை நம் அனைவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.